இப்போ வர நிறைய கவுன்சிலிங்கில் இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறாங்க மேம், மாற்றணும் மாற்றணும். See, being an introvert is not a bad thing. அது வந்து ஒரு கிரிமினல்லாம் கிடையாது. அது அவங்க அது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா ஃபைன், உனக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல, டேக் சம் டைம், ஓகே, அமைதியாக இரு. அந்த இடத்துல வந்து சத்தம் போடாத, எதுவும் பண்ணாத, அமைதியாக இருந்தும் நீ உனக்கு உன் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படி வா. அதுக்காக உனக்காக அந்த பொருள் நான் வாங்கி தர மாட்டேன். நோன்றது நோ தான். பீயிங் அண்ட் ஆக்சுவலி இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிற ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில் வந்து வேற மாதிரி இருக்கும். Okay, but if you want to go home, உனக்கு இந்த என்விரான்மெண்ட் பிடிக்கல, come let's go. You want to sleep, you want கேட்டுட்டு கொஞ்சம் டைமை கொடுத்துட்டு விட்டுடுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்து கெஸ்ட்டு வராங்க, உங்களுக்கு வேணால் அது அவங்க க்ளோஸாக இருக்கட்டும். பட் குழந்தைங்களுக்கும் அவங்கள பிடிக்கணும், குழந்தைங்களும் அவங்க கிட்ட க்ளோஸாக இருக்கணுன்றதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. We have to give them space.
Hello viewers, so இன்றைக்கி நம்ம கூட parenting counsellor Asha Bhagyaraj ma'am தான் இருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு குழந்தைய பேரண்ட்ஸ் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற முக்கியமான விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் அவங்க welcome பண்ணிடலாம். Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hello, நல்லா இருக்கேன், thank you.
So sweet. So இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா மேம்?
Yes, of course. எப்படி கிட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தான் இப்போ எல்லாருக்குமே இருக்கிற ஒரு டவுட்டு. பட் நம்ம இந்த டாபிக் போகிறதுக்கு முன்னாடியே நம் நான் சொல்லிடுறேன், மேம் இதெல்லாம் சொல்லிட்டாங்க, நான் இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்ற மாதிரியும் வந்து வரும்போது அது ஒரு பெருசாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி. ஓகே, ஸோ சி ஒரு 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 குழந்தைக்கும் வந்து பை நேச்சரே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவாங்க, ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, எல்டர்ஸ் கிட்ட நல்லா பேசுவாங்க, அது எல்லாமே இருக்கும். ஒரு குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க, யார் வீட்டுக்கு வந்தாலும் வந்து உள்ளே போயிடுவாங்க.
உள்ளே ஓடி போயிடுவாங்க.
ஓகே, ஸோ ஒரு குழந்தைங்க வந்து பேச தெரியாது அவங்களுக்கு. ஓகே, மேபி அவங்க சொல்ல வந்தது வேற மாதிரி இருக்கும், பட் இல்லை ஷைனஸ் இல்லை, அந்த வேர்ட்ஸை ப்ராப்பராக போட்டு பேச தெரியாது.
ஷைனஸ். ஓகே,
ஓகே, ஓ நீயா வந்த அப்படின்னு கேட்டால் அது வந்து நம்ம தப்பாக எடுத்துக்க முடியாது. அந்த குழந்தைங்க ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ண தெரியல ப்ராப்பராக.
அந்த லூஸ் டாக் விட்டுரும்.
ஓகே, ஸோ ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி. ஓகே, நம்ம இப்போ பேசுகிறது எல்லாமே ஜென்ரல் ஜென்ரலைஸ்டு. ஸோ அதனால் ஹேண்ட்லிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட குழந்தைங்கள நீங்கள் நிறைய அப்சர்வ் பண்ணணும். அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து பேரண்டிங் பண்ணணும். ஓகேவா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு குழந்தை வந்துட்டு கவுன்சிலிங்க்கு வந்தாங்க. ஓகே, ஸோ அந்த அந்த குழந்தை அந்த அம்மாவோட மேஜர் கம்ப்ளைண்ட் வந்துட்டு உங்களுக்கு எப்படி பேசுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஓகே, எல்டர்ஸ் கிட்ட வந்துட்டு ஒரு மாதிரியாக வந்துட்டு ஏதோ டக்கு டக்குன்னு பேசிடுறாரு. அதனால வந்துட்டு அவர் அந்த சைடில் இருக்கிறவங்க ப்ரொவோக் ஆயிடுறாங்க, let it be teachers, parents யாராக இருந்தாலும் அப்படின்னு. ஆனால் அந்த குழந்தைகிட்ட அப்சர்வ் பண்ணதுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், if you are kind, he is kind to you. If you are aggressive, he is also aggressive.
ஓகே, அப்போ டீச்சர்ஸ்லாம் வந்து எப்போ பார்த்தாலுமா கைண்டாக இருப்பாங்கன்னா, no, they cannot be kind. ஆனால் இப்போ வந்து அட்டென்ஷன் கொடுக்க மாட்டேங்கன்னா நம்ம சத்தமாக பேசும்போது அவருக்கு அங்கே பிடிக்கல, அவரோட நேச்சர் அப்படி. ஓகே, அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்ட எல்லாருமே பொறுமையாக பேசணும், நல்லா பேசணும் அப்படின்றது. அப்போ அந்த குழந்தைக்கு வந்து we need to educate. Okay, see டீச்சர்ஸ்னால் கண்ணா இப்படி தான் இருப்பாங்க. ஓகே, நீ தவறு செஞ்சால் உன்னை உன்னை திருத்திக்கணுன்றதுக்காக தான் அவங்க அப்படி பேசுறது. Maybe yes, of course I can understand, அவங்க டோன் வந்து ஜாஸ்தியாக பேசும்போது உனக்கு அது பிடிக்கல. ஓகே, அதனால் நீ வந்து சத் உனக்கு நீனும் திருப்பி அப்படி பண்ணுற, அப்படி பண்ணக்கூடாது. She is your teacher. Okay, உனக்கு பிடிக்கல, மேபி நீ அந்த டீச்சர் கிட்ட கூட சொல்ல, மேம் நீங்கள் அதை பொறுமையாக சொல்லுங்கள் மேம், நான் கேட்டுக்கிறேன்னு அதை சொல்கிற ரைட்ஸ் உனக்கு இருக்குது. ஓகே, ஆனால் அவங்க உன்னை சத்தம் போட்டு பேசுகிறாங்க, நீனும் சத்தம் போட்டு பேசக்கூடாது. But parents has to adopt அவன் எப்படி இருக்கானோ அது மாதிரி. ஓகே, அவன் தவறே செஞ்சாலும் நீங்கள் சத்தமாக சொல்லி சொல்லி திருப்பி பேசும்போது அவங்க அவங்க பேரண்ட் அதான் சொல்லுவாங்க, கேட்கவே மாட்டேங்கிறானா. I told them, நீங்கள் முதல்ல பேஷன்ஸ் டெவலப் பண்ணிக்கோங்க, நீங்கள் சொல்கிற விதத்தை மட்டும் மாற்றிக்கோங்க, சொல்கிற விஷயம் கரெக்ட், விதத்தை மாற்றி சொல்லி பாருங்க, அவன் கேட்பான்னா. And he started listening. So handling கிட்ஸுன்றது actually ஒரு சென்சிட்டிவான டாபிக் தான். ஒரு குழந்தைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இருக்கணும். ஒரு குழந்தை ஒரு வாட்டி நீங்கள் சொல்லலாம் கேட்டுக்கும், ஒரு குழந்தைக்கு பத்து வாட்டி சொன்னால் தான் கேட்கும். வீட்லேயே அக்கா தம்பி சிப்ளிங்ஸே அப்படி தான் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஓகே, I know நீங்கள் லிசன் பண்ணுறதை பார்த்தா ஓ ஹேண்ட்லிங்கில் இவ்வளோ விதம் இருக்கா அப்படின்ற மாதிரி தோணுதுல்ல.
நிஜமா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளாம் ரொம்ப சிம்பிள்னு நினைச்சோம். ஓகே, குழந்தைன்னா ரெண்டு அடி அடிச்சா கேட்பாங்க அப்படின்ற மாதிரி.
நோ நோ இப்போ அதுதான் நம்ம சி பீயிங் கைண்டுன்றது ஏன் வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறாங்க அப்படின்றது நம்ம யோசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஈஸியாக டிசிஷன் எடுத்துடுறாங்க, டக்கு டக்குன்னு சூசைட் பண்ணிக்கிறாங்க, இல்லை வந்துட்டு ரொம்ப ஒரு ஏதோ ஏதோ டிசிஷனாக டக்கு டக்குன்னு எடுத்துடுறாங்க, ரொம்ப அதிகமாக ஆயிடுதுல.
எஸ், இப்போ அது ரொம்ப அதிகமாயிட்டு வருது.
அதாவது பீயிங் கைண்டுன்ற ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே இப்போ சுற்றி கேட்குறோம், நம்ம அதை ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ, பட் நம்ம சுற்றி கேட்டுட்ருக்கோம். ரெண்டாவது, ஒரு ஃபோனோ இல்லை வந்துட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்தோ இல்லை அப்பா அம்மா சொல்கிறத வச்சோ தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை க்ரியேட் பண்ணிக்கிறாங்க அந்த குழந்தைங்க. ஓகே, நான் வந்து ரொம்ப சென்சிட்டிவ், இல்லை நான் வந்துட்டு ஐ மீன் இன்ட்ரோவர்ட், நான் வந்து படிக்க படிக்க எனக்கு படிப்பே வராது, இது மாதிரி ஒரு ஐடென்டிட்டிக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ ஒன்று வந்து அந்த ஐடென்டிட்டியை ஐடென்டிட்டியை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல, இல்லை அந்த ஐடென்டிட்டி வந்து பிரேக் ஆகுது, நான் இப்படி கிடையாதுன்னு பிரேக் ஆகும்போது அவங்களால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாமல் தான் அந்த டிசிஷனை போய் எடுத்துடுறாங்க. ஸோ எந்த ஒரு குழந்தைக்குமே ஈஸியாகவே நம்ம அந்த ஐடென்டிட்டி கொடுக்க முடியாது. ஓகே, ஃபோனை பார்த்து அந்த ஐடென்டிட்டி வருது அப்படின்னா அதையும் பேரண்ட்ஸ் தான் புரிய வைக்கணும். ஓகே, சி பி அதுவும் இப்போ வர நிறைய கவுன்சிலிங்கில் இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிறாங்க மேம், மாற்றணும் மாற்றணும். See being an introvert is not a bad thing, அது வந்து ஒரு கிரிமினல்லாம் கிடையாது அது. ஓகே, பீயிங் அண்ட் ஆக்சுவலி இன்ட்ரோவர்ட்டாக இருக்கிற ஒரு பர்சன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஓகே, ஒருத்தவங்க வீட்டுக்கு வராங்க அப்படின்னா அவங்கள முதல்ல அப்சர்வ் பண்ணுவாங்க, அவங்க நம்மளோட வேவ்லென்த்துக்கு செட் ஆகிறாங்கன்னா அப்புறமா தான் பேசுவாங்க.
Okay, actually being introvert is and most of the successful people are introvert.
இதை கேட்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
சீரியஸ். ஆனால் ஐயோ இன்ட்ரோவர்ட்டாக இருக்கான்னு சி அதுக்காக பேசாமலேயும் இருந்துட முடியாது. இந்த உலகத்தில் பேசினா தான் நம்மளால். பட் எந்த இடத்துல பேசணுமோ அது போதும். உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு பத்து கெஸ்ட்டு வராங்க, உங்களுக்கு வேணால் அது அவங்க க்ளோஸாக இருக்கட்டும். பட் குழந்தைங்களுக்கும் அவங்கள பிடிக்கணும், குழந்தைங்களும் அவங்கக்கிட்ட க்ளோஸாக இருக்கணுன்றதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. We have to give them space. Okay, நம் நமக்குமே இருந்திருக்கோம்ல, உங்களுக்கு பிடிக்குதுன்னா நீங்கள் பேசுங்கம்மா, ஏம்மா என்னை கூப்பிட்றீங்க, நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரலன்னு சொன்னால் கூட நம்மளை விட மாட்டாங்க.
கண்டிப்பா கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஆமாம், அப்போ இன்ட்ரோவர்ட் ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ணுங்க. ஓகே, வந்து ஓகே, அப்போ ஒருத்தவங்க வீட்டுக்கு வரீங்க, என்ன உன் புள்ள பேசவே மாட்டேங்கிறான்னா நீ அவங்க அப்படி தான். Okay, he need some time. கொஞ்சம் டைம் எடுத்ததுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுனாங்கன்னா அவன் வந்து உங்ககிட்ட நல்லா பழகிடுவான்னு அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும். This is how you need to handle an introvert person. Okay, இப்போ இப்போ ஒரு ஒரு குழந்தை வந்து பயங்கர கிராங்கியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிராங்கினஸ்க்கு ரீசன் வந்து அந்த என்விரான்மெண்ட் பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை தூக்கம் கம்மியாக இருக்கலாம், இல்லை பசியாக இருக்கலாம், இல்லை தனக்கு வேணும்னு ஒரு நினை நினச்ச விஷயம் அம்மா அப்பா அந்த இடத்துல நோன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதனால் இது மாதிரி வேரியஸ் ரீசன்ஸ் இருக்கும். ஓகே, அந்த இடத்துல வந்துட்டு வெளியில் கூப்பிட்டு வந்திருக்கிறேன், இங்கே கூட வந்து நீ உன்னோட முரட்டுத்தனத்தை காமிக்கணுமா, நான் அங்கேயும் போயிட்டு அவன் திட்ட திட்ட வேண்டியது. ஓகே, அவங்க அது மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னா ஃபைன், உனக்கு ஏதோ ஒரு விஷயம் பிடிக்கல, டேக் சம் டைம். ஓகே, அமைதியாக இரு. அந்த இடத்துல வந்து சத்தம் போடாத, எதுவும் பண்ணாத, அமைதியாக இருந்தும் நீ உனக்கு உன் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்படி வா. அதுக்காக உனக்காக அந்த பொருள் நான் வாங்கி தர மாட்டேன், நோன்றது நோ தான். Okay, but if you want to go home, உனக்கு இந்த என்விரான்மெண்ட் பிடிக்கல, come let's go. You want to sleep, you want கேட்டுட்டு கொஞ்சம் டைமை கொடுத்துட்டு விட்டுடுங்க. அண்ட் உங்களோட நெய்பர்ஸ்லாம் வந்துட்டு ஏன் என்னாச்சுங்க உங்கள் பையன் பார்த்தாலும் அப்படி தான் கோவப்படுவானா, இல்லை அவனோட மூடு நல்லா இல்லை, இல்லை கொஞ்சம் நேரம் அவன் தனியாக இருந்தாலும் திருப்பி சரியாயிடும். ஓகே, அண்ட் அப்படி தனியாக விடும்போது மொத்தமாக தனியாக விட்டுறக்கூடாது. You have to tell them. ஏன்னா அது நம்ம அப்பா அம்மா தானே அவனுக்கு, அவனை பொறுத்த வரைக்கும் சேஃபான என்விரான்மெண்ட்டை சொல்லி விட்டுட்டு வரணும்.
கண்டிப்பா
We are here, okay, உனக்கு டைம் கொடுக்கறதுனால நான் வந்து கொஞ்சம் தள்ளி நிற்கிறேன், நீ டைம் எடுத்துகிட்டு சரியாயிட்டு வா. ஸோ அவங்களோட மூட்ஸை பொறுத்து, ஓகே, என்விரான்மெண்ட்டை பொறு பொறுத்து, அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ், அதாவது அவங்களோட ஷூஸ்லேருந்து யோசிச்சு தான் we need to handle a kids.
கண்டிப்பா. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு வரும்போது இப்போ இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு அதிகமாக தெரிய மாட்டேங்குதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
Very true, very true, very good question too. ஏன்னா என்கிட்ட வந்து இப்போ கவுன்சிலிங்கில் பசங்க வந்து அடிக்கடி கேட்பாங்க, aunty I don't know how to choose a friend. Okay, நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த இந்த வந்து எனக்கு கேட்கும்போது ஃப்ரெண்டு சூஸ் பண்ண தெரியலன்றது கூட பசங்க வந்து அது ஒரு அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் அப்புறம் அப்புறம் பார்க்க பார்க்க இது மாதிரி இது மாதிரி சேம் கொஸ்டின் முக்கால்வாசி குழந்தைங்க கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக எல்லாரையும் நம்பிடுறாங்க. ஓகே, அண்ட் அப்படி நம்பிட்டு இவங்க எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறாங்க.
ஆனால் எல்லா குழந்தைங்களுமே வந்துட்டு அப்படி ஒரு ஃப்ரெண்ட்லியாக அது வந்து எடுத்துக்கிறது இல்லை. ஓகே, அட் ஒன் பாயிண்ட் அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் மேபி போய் வேறு யார்கிட்டயாவது சொல்லிடுறாங்க. அதை வச்சு வந்து கிண்டல் கேலிகள் நடக்குது. ஓகே, I have ஒரு ஒரு கிளைண்ட்டை, ரொம்ப சூப்பரான பையன். ஓகேங்களா? அதாவது எப்படின்னா அவருக்கு எல்லா தவறுகளுமே தவறுன்றது தெரியும். So he is away from it. Okay, for example ஒரு கேர்ள்ஸை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னா he'll be away from it. Okay, டீச்சர்ஸை பற்றி தப்பாக பேசுகிறாங்கன்னா ஹில் பி அவே. நான் வந்து நைட் ஷோ போகணும் மூவி பேசுனா he but என்ன இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையன் மட்டும் இப்படி ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அவங்கள பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் இருக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த பையனே ஒதுக்கி வச்சிடுறாங்க. அப்போ அந்த பையனுக்கு என்ன ஆகுது, எனக்கு கூட யாருமே ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ த வே நான் இருக்கிறது தப்பு போல இருக்குன்னு அந்த பையன் நினச்சிட்டு நான் சொன்னேன், இல்லை இல்லைப்பா நீ இருக்கிறது தான் கரெக்டு. ஓகே, உன்னை உங்கள் அப்பா அம்மா சூப்பராக வளர்த்துருக்காங்க, நீ இருக்கிறது ரொம்பவே கரெக்டு. அவங்க வந்து உன்னை அடாப்ட் பண்ணிக்க முடியல உன்னோட, and that is how they are. அவங்க அவங்க பேரண்டிங்லேயும் அவங்க பேரண்ட்ஸ்லேயும் நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஏன் அவங்க அது மாதிரி இருக்காங்க. பட் ஓ வேவ் லென்த்துக்கு ஏற்ற மாதிரி உன்னோட விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி உனக்கு யார் ஃப்ரெண்ட்ஸாக வருவாங்களோ அது வரைக்கும் you have to wait, no other இருக்கும். அது வரைக்கும் ஒரு ஹாய் பாயோடு இருந்துக்கும். நீ போய் சஜஷன்ஸ் கொடுக்கறது இப்படிலாம் இருக்காதீங்க, இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் செய், எதுவுமே உனக்கு தேவையில்லை. ஓகே, நீ ஒரு ஹாய் பாயோடு இருந்துக்கும். உனக்கு உன்னோட விஷயங்களை அக்செப்ட் பண்ணிவிட்டு ஓகே நீ பேசுகிற மாதிரி வந்துட்டு அவங்களுக்கும் வந்துட்டு அது பிடிக்குது அப்படின்னா இருந்தால் ஆப்வியஸாக ஒரு நல்ல ஃப்ரெண்டு உனக்கு கிடைப்பாங்க. ஸோ நீங்கள் சொன்னது ரொம்ப ஒரு ஒரு கிட்டோட பிஹேவியர் வந்து எந்த அளவுக்கு வந்து பேரண்ட்ஸ் நம்ம வளர்க்குறது முக்கியமோ அந்த அளவுக்கு பியர்ஸும் வந்து நிறைய அவங்கள வந்து மாடல் பண்ணுது. ஏன்னா முக்கால்வாசி நேரம் அந்த பியர்ஸோட தான் இருக்கிறாங்க அவங்க.
ஸோ இப்போ வந்து கிட்ஸை நான் சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு இப்பயே வந்து நான் அந்த லக்ஸுரின்னு சொன்னேன் இல்லையா, ஸோ நம்ம நீ வளரும்போது நீ இவ்வளோ பணக்காரனாக இருக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், அப்போ தான் உன் லைஃப்பை லீட் பண்ண முடியும் அப்படின்னு அந்த காசை காமிச்சே வந்து இப்போ இருக்கக்கூடிய கிட்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணிடுறாங்க.
ம் ம்
இது வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி லைஃபா?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது how like money is important, but money is not everything. கரெக்டாக அதை வந்து சொல்லணும். ஏன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. Because பசங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏன் வந்து நீ கேமிங்லேயே இவ்வளோ தூரம் இருக்க, நம்ம ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி டூ லேக்ஸ் எல்லாம் ஸ்வைப் பண்ண குழந்தைங்க இருக்கிறாங்க. எதுக்குன்னு கேட்டால் கேமிங்க்கு. ஏன் அப்படி செஞ்சேன்னு கேட்டால் நான் சீக்கிரம் பணக்காரன் ஆகணும், சீக்கிரம் பணக்காரன் ஆகணுமா?
அந்த வேல்யூ தெரியல அவங்களுக்கு.
நீங்கள் டூ லேக்ஸ் நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து டபுளாக ட்ரிபிளாக வரும்ன்ட்டு அவங்களோட சீனியர் யாரோ சொல்லியிருக்கிறாங்களாம்.
ஓகே,
ஸோ நான் கேம்ஸில் போயிட்டு இதை நான் இப்போ இப்படி பண்ணேன் அப்படின்னா எனக்கு அது வந்து ட்ரிப்பிளாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீ ட்ரிப்பிளாக ஆக்கணும், என்ன உனக்குன்னா, எங்கள் அப்பா வந்து நான் கஷ்டப்படுறேன் அதனால தான் உனக்கு இது நீ கேட்ட பொருள்லாம் நான் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்போ நான் சம்பாரிச்சு அவரு கொடுக்குறேன், அப்போ எனக்கு வந்து நாங்கள் ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் லீட் பண்ணலாம்ல அப்படின்றது.
ஸோ உங்களால் ஒரு விஷயத்த வாங்க முடியலை இப்போ அப்படின்னா உங்க குழந்தைகிட்ட எப்படி சொல்லணும்னா, நம்மக்கிட்ட பணம் இருந்தாலும் நான் இது வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன், ஏன்னா உனக்கு இந்த வயசில் இது தேவைப்படாது. உனக்கு அப்படியே இது வாங்கணும் அப்படின்னாலும் நீனு ஒழுங்காக படித்து நாளைக்கு உனக்கு பிடிச்ச ப்ரொஃபஷன் போய் நீ சம்பாதிக்கிற பார்த்தியா, அந்த காசில் நீ வாங்கிக்கோ. ப்ராப்பராக எஜுகேஷனோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லணும். ஆனால் நம்ம என்ன தவறு செஞ்சிடறோம்னா, மணி மணி is important, அதை நம்ம எஜுகேட் பண்ணுறோம், மார்க்ஸை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறோம். ஓகே, மார்க்ஸை பற்றி பேசும்போது குழந்தைங்களுக்கு படிப்பில் வெறுப்பு தான் வருது. ஆனால் படிப்போட இம்பார்ட்டன்ஸ் சொல்லுங்கள். நீ வந்து நாளைக்கு ஒரு சிங்கர் ஆகினாலும், ஆர்டிஸ்ட் ஆகினாலும், ஒரு ஆண்டர்பனர் ஆகினாலும் education will help you. அப்போ நீ அந்த எஜுகேஷனை ஃபுல்லாக நீ பர்சியூ பண்ணணும், நீ படிக்கணும். ஓகே, அப்படி படித்து நீ உனக்கு பிடிச்ச படிப்பை படித்து பிடிச்ச வேலையை போகும்போது நீ இப்போ அப்பாவோட கிரெடிட் கார்டு அப்பாவுக்கு தெரியாமல் நீ ஸ்வைப் பண்ணி பண்ணதை விட நீ படித்து அப்படி உனக்கு ஒரு பொருள் வாங்கும் போது உனக்கு அதில் கிடைக்கிற ஹாப்பினஸ் வந்து இந்த உலகத்தில் வேறு யாராலுமே கொடுக்க முடியாது.
கண்டிப்பாக. சூப்பர் மேம், ரொம்ப அழகாக நிறைய இன்ஃபர்மேஷனான விஷயம் ஷேர் பண்ணீங்க. Thank you so much உங்கள் பிஸியான டைமை எங்கள் கூட இன்னைக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. Thanks a lot.
Thank you.